Madurai Yanaimalai ஒத்தக்கடையில் அரசு மேல்நிலைப்பள்ளி அமைந்துள்ளது. இங்குதான் கடந்த 2003 முதல் 2005 வரை பயின்ற முன்னாள் மாணவ மாணவிகள் 20 ஆண்டுகளுக்கு பின் சந்தித்ததோடு மீண்டும் மாணவ மாணவிகளாகவே மாறிப்போனார்கள். 30க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தங்களுடைய குடும்பத்துடன் பங்கேற்று பல்வேறு விதமான போட்டிகள், கலை நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டாடினர்.
ஸோ பள்ளி இப்போ வரைக்குமே கரெக்டான கல்வியத்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் அதிகப்படியான மக்கள் வந்து கவர்மெண்ட்டே சாரி ப்ரைவேட்டே நம்பி தான் இருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் ஸ்கூலில் கிடைக்கிற எல்லா ஸ்பெசிலிட்டியும் ப்ரைவேட்டில் கிடைக்கிற எல்லா ஸ்பெசிலிட்டியும் கவர்மெண்ட்லையும் கிடைக்குது. ஸோ எல்லா பேரண்ட்ஸும் வந்து அரசு பள்ளியில் சேருங்க. ஸோ உங்கள் வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்கு இது ஒரு நல்ல சான்சஸ் இருக்குது.
வெறும் போட்டிகள், கலை நிகழ்ச்சிகளோடு நிறுத்திக் கொள்ளாமல் தாங்கள் படித்த பள்ளிக்கு நன்றிக்கடன் செலுத்தும் விதமாக பல்வேறு தூய்மை பணிகளிலும் முன்னாள் மாணவ மாணவிகள் ஈடுபட்டனர். வளாகம் முழுவதிலும் காய்ந்து கீழே விழுந்த இலைகள், புதர்களை அகற்றி தூய்மைப்படுத்தினர்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க வந்து இது மட்டும் தான் பண்ணுவாங்க, reunion மட்டும் தான் பண்ணுவாங்க. ஸ்கூலை வந்து யாருமே க்ளீன் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த ஸ்டெப்பை நாங்கள் எடுத்து நாங்கள் பண்ணி நம்ம ஸ்கூலை நம்ம க்ளீனாக வச்சுக்கணும். ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்னாலே டர்ட்டியாக இருக்குன்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு எண்ணம் இருக்கு. அதை நாங்கள் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து க்ளீன் பண்ண வந்திருக்கோம். எங்களுக்கு அடுத்து அடுத்து வரவங்களும் இதே மாதிரி பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்.
தங்களுடைய பள்ளி பருவ நினைவுகளை நிகழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்ட முன்னாள் மாணவ மாணவிகள் பள்ளிக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தரவும் முடிவு செய்துள்ளனர்.